இந்த பூமியில் நிலையானது பணமா இல்லை அன்பா? பணம் ஒரு நாள் அழிஞ்சிரும், ஆனால் அன்பு என்றைக்குமே அழியாது. அன்புக்கு பொறாமையே இல்லை. அன்பு கோபமாக இருக்காது. அன்பு சினம் கொள்ளாது. அன்பு தற்போதைய நாடாது. ஆனால் இந்த பணம் இருக்கிறவன் பூமியில் மேலே ஒருத்தனை பார்ப்பான், கீழே ஒருத்தனை பார்ப்பான். அவனுக்கு தெரிஞ்சது இந்த உலகம்தான். ஆனால் அன்புக்கு உலகத்தை காட்டிலும் எல்லார் மேலேயும் நேசிக்க தோணும். இந்த உலகத்திலே சிறந்தது அன்பு தான். அன்பு இல்லாமல் யாரும் இங்கே வாழ முடியாது. அன்பே பெரியது. நம்ம வாழுற அந்த காலத்தில் எல்லாரையும் நேசிப்போம், எல்லா இடத்துலையும் அன்பாக இருப்போம். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.